ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க இந்த மீன் பிடிக்கிறத பாருங்க. இந்த கட்டில் இறங்கி எப்படி பிடிக்காங்கன்னு சொல்லி பாருங்க. எவ்வளோ ஆபத்தான கட்டத்தில் இருந்து பிடிக்கிறவர் பாருங்க எப்படி இருக்கு. அந்த பாருங்க எவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில் அந்த தண்ணிக்கு நின்று தண்ணி அங்கால கடும் வேகமாக வந்துட்டு இருக்கு பாருங்க. வீச போகிறாங்க பாருங்க. வீசி திருப்பி அதை எடுத்து பார்ப்பாங்க, என்ன சரி மீன் பட்டிருக்கா என்னன்னு சரி. அங்கால ஒரு ஆள் ரெண்டு பேரும் கொஞ்சம் தூண்டல் போடுறாங்க. சில டைமில் அதில் சின்ன மீன்கள், இறால்கள், மீன்கள் படும். எடுத்துகிட்டு போகிறாங்க. பற்றிக்கு என்னன்னு சரியா எடுத்துகிட்டு போகிறாங்க அந்த சைட்டுக்கு. அங்கால தண்ணி போகிற வேகத்தை பாருங்க, எவ்வளோ வேகமாக அந்த தண்ணி போகுதுன்னு சொல்லி பாருங்க. என்ன ராகத்தா குந்திருக்கீங்களா? காற்று வாடல்ல பாருங்க. மீன் பிடிச்சிட்டு வெளியாகி போகிறா, வெளியாகி மற்ற சைட்டுக்கு.